நமஸ்காரம். ஸ்ரீ பாண்டுரங்கனின் மகிமைகள், ஸ்ரீ நாமதேவரின் அற்புதங்கள் தொடர்கிறது. தினம் சமைக்கும் உணவை தாம்ஷெட்டி பாண்டுரங்கனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டே சாப்பிடுவது வழக்கம். ஒரு நாள் தாம்சேட்டி வெளியூர் சென்றிருந்தார். ஆலயம் சென்று நைவேத்தியம் செய்ய முடியவில்லையே என குணாபாய் கவலைப்பட்டார். அப்போது நாமதேவருக்கு ஐந்து வயது. அம்மா, நான் கொண்டு போய் நிவேதனம் செய்கிறேன் என்றான். குணாபாய் உணவை ஒரு தட்டில் வைத்து மூடி கொடுத்தார். வழியில் அவன் வயதை ஒத்த சிறுவர்கள் பந்து விளையாடி கொண்டிருந்தனர். ஐந்து வயது சிறுவன் தானே நாமதேவ். விளையாட்டு சுவாரஸ்யமாய் இருக்கவே வேடிக்கை பார்த்து கொண்டு நின்று விட்டான். ஒரு முறை வேகமாக அடிக்கப்பட்ட பந்து நிவேதன தட்டு மீது வந்து விழுந்தது. சத்தம் கேட்டு வாசலுக்கு வந்த குணாபாய், அடே நாமதேவ், நிவேத்தியத்தின் மீது பந்து பட்டு விட்டது. இனிமேல் அந்த நிவேத்தியம் செய்யக்கூடாது. உள்ளே கொண்டு வா, நாளை அப்பா வந்த பிறகு நிவேத்தியம் செய்து கொள்ளட்டும் என்று கூப்பாடு போட்டாள். நாமதேவருக்கு சுவாமி நாளைக்கா வரை பட்டினியாய் இருப்பாரு என்ற ஏக்கம். கோவிலுக்கு ஒரே ஓட்டமாய் ஓடிவிட்டான். கோவிலில் அர்ச்சகர் யாரும் இல்லை, வேறு ஆட்களும் இல்லை. சன்னதி திறந்திருந்தது. தரிசனத்துக்கு ஆட்கள் எவரும் வராததால் களைப்புற்ற முதிய அர்ச்சகர் வெளியே ஒரு ஓரமாய் உட்கார்ந்தபடி உறங்கிக் கொண்டிருந்தார். பகவானுக்கு எதிரே போய் நிவேத்தியத்தை திறந்து வைத்தான் நாமதேவன். சுவாமி, எனக்கு ரொம்ப பசிக்கிறது. நீ சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு தட்டை கொடுத்தால்தானே நான் சாப்பிட வீட்டிற்கு போக முடியும் என்று கூப்பிட்டு பார்த்தான். அவன் தாம் சீட்டி நிவேதனம் செய்யும் போது பார்த்ததில்லை. வெறும் நீரை சுற்றி கையை காட்டிவிட்டு வந்து விடுவார் என்பதை அவன் அறியான். சுவாமி நிஜமாகவே வந்து சாப்பிடுவார். அம்மா சொன்னபடி பந்து பட்டதால் சுவாமி கோபித்து கொண்டு வரவில்லை என பயந்தான். நான் இனிமேல் வேடிக்கை பார்க்க மாட்டேன், தெரியாமல் நின்று விட்டேன். உடனே வந்து சாப்பிடலைன்னா இந்த கருங்கலிலே மோதி செத்து போவேன் என அழுதபடி கூறிய நாமதேவன் தேங்காய் உடைப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த கல்லில் மண்டையை மோதி கொண்டான். இரண்டு அழகிய கரங்கள் நாமதேவன் தலையை பிடித்து தாங்கின. நிமிர்ந்து பார்த்தான் நாமதேவன். என்ன ஆச்சரியம், நம்ம வீட்டு படத்தில் உள்ளபடியே இருக்கிறானே கண்ணன் என வியந்தான். குழந்தை நாமதேவன் பேச நாவெழாது பிரமித்து நின்றான். நாமதேவா, வா, நாம் இருவரும் நன்றாகவே சாப்பிடுவோம். பசிக்கிறது என்றாயே, எனக்கு இன்று அவ்வளவாக பசி இல்லை. எங்க அம்மா முறுக்கும் சீடையும் பால்கோவாவும் ஏகப்பட்டது கொடுத்து விட்டாள். உனக்காகத்தான் நான் வந்தேன் என சொல்லியபடி நாமதேவன் கையை பிடித்து அழைத்து தட்டு எதிரில் உட்கார்ந்திருந்து தானும் சம்மணமிட்டு உட்கார்ந்தார். நாமதேவன் கண்ணனுக்கு தன் பிஞ்சு கரங்களால் ஊட்ட, பரந்தாமன் தன் அழகிய கரங்களால் நாமதேவனுக்கு ஊட்ட, ஆஹா, அந்த காட்சியை காண கோடி கண்கள் இருந்தாலும் போதாது. சாப்பிட்டு முடித்ததும் நாமதேவனுக்கு அங்கிருந்த சந்தனத்தை பூசினான் க கிருஷ்ணன். தன் இடுப்பில் இருந்த பட்டு வேட்டியை நாமதேவனுக்கு கட்டிவிட்டு அவனது பழைய துண்டை தான் வாங்கி உடுத்தி கொண்டு விக்கிரமாகி விட்டான். வயிறும் மனமும் நிறைந்திருக்க காலி தட்டோடு வீட்டுக்கு போனான் நாமதேவன். குழந்தை வெகு நேரமாகிறதே காணோமே என கவலையோடு காத்திருந்தாள் குணாபாய். வெறும் தட்டோடு வந்த நாமதேவரை பார்த்து சின்ன பிள்ளை பசி பொறுக்காமல் சாப்பிட்டு விட்டான் என நினைத்தாள். இந்த சமயத்தில் தாம் சேட்டியும் வந்து விட்டார். நீங்கள் இல்லாததால் நிவேத்தியத்தை நாமதேவனிடம் கொடுத்து அனுப்பினேன். குழந்தை தானே பசி தாங்காமல் சாப்பிட்டு விட்டான் என சமாதானம் சொன்னாள் குணாபாய். நாமதேவர் இதை தீவிரமாக மறுத்தார். நடந்ததை கூறினார். பொய் சொல்லாதே, பண்டரிநாதர் நேரில் வந்து சாப்பிடுவதாவது குழந்தைகளுக்கே உள்ள விஷமம். சந்தனத்தை வாரி பூசிக்கொண்டு, அடப்பாவி, நல்ல வேளை யார் கண்களிலும் படவில்லையே, சுவாமியோட பட்டை கட்டி கொண்டு வந்திருக்கிறாயே, அபச்சாரம் இல்லையா என பலவாறு கண்டித்தார் தாம்சேட்டி. தாம் சொல் சொல்வதெல்லாம் சத்தியம் என்றும் தானும் பகவானும் ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டோம் என்றும் சுவாமியே சந்தனம் பூசிவிட்டு பீதாம்பரத்தை கலற்றி கட்டிவிட்டதாகவும் திரும்பி திரும்பி சொன்னான் நாமதேவர். என் எதிரே சுவாமிக்கு ஊட்டுகிறாயா என்று தாம்சேட்டி அதட்ட அப்படியே செய்வதாக கோவிலுக்கு தாம்சேட்டி குணாபாயுடன் வந்தார். நாமதேவர் கண்ணனை பல விதங்களிலும் அழைத்து பார்த்தார். அப்பா, நம்ப மாட்டேங்கிறாங்களே கண்ணா, நானா இந்த பட்டு வேட்டியை திருடினேன்? நடந்ததை நீ வந்து சொல்லு. இந்த தட்டிலே இருந்த பொங்கலை நீ வந்து சாப்பிடு. இல்லை வரலேன்னா நிஜமா இந்த கல்லிலே மோதி மண்டையை உடைச்சிருவேன் என கதறியபடி மறுபடி கல்லிலே மண்டையை மோதினார். விக்கிரகத்திலிருந்து ஒரு கை நீண்டு நாமதேவரை தடுத்தது. மறுகை உணவு தட்டிலிருந்து பொங்கலை எடுத்து நாமதேவருக்கு ஊட்டியது. இதை கண்ட அனைவரது கண்களிலும் ஆனந்த நீர் சொரிந்தது. மகனை வாரி அணைத்து மகிழ்ந்தார் தாம்சேட்டி. இதிலிருந்து நாமதேவனின் புகழ் எங்கும் பரவியது. நாமதேவர் வள வளர வளர அவர் அறிவோடு பக்தியும் வளர்ந்தது. திருமண வயது வந்ததும் தாம்செட்டி பல இடங்களிலும் நாமதேவருக்காக பெண் தேடினார். பகவான் அவர் கனவில் தோன்றி ராஜாபாய் என்ற பெண்ணை மணம் பேசச் சொன்னார். குணாபாயிடம் இதை சொன்னால் அவள் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. ராஜாபாயின் தந்தை பெரிய பணக்காரன், நாமோ தையல்கார குடும்பம், சம்பந்தம் பேசுவது என்பது முட்டாள்தனம் என்று தாம்சேட்டியோடு வர மறுத்து விட்டாள். தாம்சேட்டி எல் எல்லாம் பகவான் பாரம் என்று நினைத்து ராஜாபாய் வீடு தேடி சென்று தன் கனவை சொல்லி பெண் கேட்டார். ராஜாபாயின் தந்தை, என் மகள் நாமதேவனது பக்தி பெருமை கண்டு அவனையே மணப்பேன் என்று பிடிவாதமாக இருப்பது உண்மையே. ஆனால் என் மகனை மணக்க என் மகளை மணக்க வேண்டும் என்றால் ஆயிரம் பொன் பரிசாக பணம் தர வேண்டும். சம்மதம் என்றால் மேற்கொண்டு பேச்சை தொடரலாம். ஏழ்மை சகதியில் என் மகள் துன்பப்பட நான் சம்மதிக்க மாட்டேன் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். தாம் சேட்டு என்ன பதில் சொல்ல முடியும்? தலை குனிந்தபடி வீடு திரும்பினார். அன்று நள்ளிரவு. தாம் சேட்டியின் வீட்டு முற்றத்தில் கற்கள் பொத்து பொத்தென்று வீசப்பட்டன. கம்பும் களியுமாக வந்து பார்த்தபோது திருடன் தப்பி ஓடிவிட்டான். காலையில் எழுந்து கற் அப்புறப்படுத்தலாம் என்று பார்த்தால் அத்தனையும் தங்க கட்டிகள். எடுத்து ஒரு ஓரமாய் குவித்து வைத்துவிட்டு பகவானின் கருணையை நினைத்து மகிழ்ந்தனர். ஒரு நல்ல நாளில் ஆயிரம் பொற்காசுகளோடு ராஜாபாயை பெண் பேச போகலாம் என்று தீர்மானித்தார். அங்கே ராஜாபாய் வந்த சம்மதத்தை தந்தை முறித்து விட்டாரே என்ன வேதனையில் இருந்தாள். பண்டரிநாதன் ருக் ருக்மாபாயுடன் ஏழ்மையான நாமதேவரின் பெற்றோர் வடிவில் ராஜாபாயின் தந்தை முன் நின்றான். ராஜாபாயின் தகப்பனாருக்கு சினம் தலக்கேறியது. பொழுது விடிந்ததும் வந்துவிட்டீரோ? நேற்று பேசாமல் போனீர்களே, இன்று ஆயிரம் பொன் கூலி பெருமளவுக்கு தையல் துணியில் வந்துவிட்டதோ என்று பரிகாசமாக கேட்டார். தாம் சேட்டி வடிவிலிருந்த பாண்டுரங்கன் தனித்தனியாக இருக்கும் துண்டுகளை தையல் இணைக்கிறது. பண்டரிநாதனும் என்னை போலொரு ஒரு தையல்காரனே. பிறவிகளை இணைத்து தைக்கிறான். வேண்டாம் என்று நினைத்தால் வெட்டி விடுகிறான். எங்கோ எங்கோ பிறந்தவர்களை திருமணம் என்ற பந்தத்தில் சேர்க்கிறான். சரி சரி, முகம் சுளிக்காதீர், விஷயத்துக்கு வருகிறேன். பரிச பணம் ஆயிரம் பொன், நகைகள் பதினாறாயிரம் பொன், திருமண செலவுக்கு இருபதனாயிரம் பவுன் எல்லாம் இதில் இருக்கிறது. ராஜாபாய்க்கு பிடித்த நகைகளை செய்யுங்கள். திருமணம் ஏற்பாடும் உங்களதுதான். இன்றைக்கே நல்ல முகூர்த்தம், நான் வருகிறேன் என்று சொல்லியபடி மூட்டையோடு பொற்காசுகளை கொடுத்தார். ராஜாபாயின் தந்தை அதிர்ச்சியில் ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்திருக்க ஓடி வந்தார் ஒரு அந்தணர். சம்பந்தி ஐயா, ஒரு விஷயம் சொல்ல மறந்து விட்டாராம். தாம் சேட்டி தங்களை அழைத்து வர சொன்னார் என்று அழைக்க, பணத்தை கொடுத்த பிறகும் நிச்சயம் நடத்தாமல் இருப்பது அழகல்ல என்று ராஜாபாயின் தந்தை உறவினர்களுடன் தாம் சேட்டியின் வீடு நோக்கி நடந்தார். தியானத்தில் இருந்து எழுந்த தாம் சேட்டிக்கு இறைவனின் லீலைகள் எதுவும் தெரியாது. ராஜாபாயின் பெற்றோர் உறவினருடன் வருவதை கண்டு எல்லாம் பகவான் செயல் என்று அவர்களை உபசரித்து அமர வைத்தார் தாம்சேட்டி. கூட வந்த அந்தனர் குடுகுடுவென்று ஓடி இரவு விழுந்து குளித்து வைத்திருந்த பொற்கட்டிகளை ஒரு கூடையில் அள்ளி, இதை எங்கே கொட்ட தாம்சேட்டி என்று கேட்க லட்சாதிபதி திகைத்தார். கூடையிலே பவுன்களை அள்ளும் கோடீஸ்வரரிடம் ஆயிரம் பொன் வேண்டும் என்ற நிபந்தனை விதித்த அப்பன் ஆனேனே என்று வேதனைப்பட்டார் தாம்சேட்டி. திருமண செலவுகளுக்கு தேவைப்பட்டதை இதிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூற, சம்பந்தி என்னை மன்னித்து விடுங்கள், கீழ்த்தரமாய் நடந்து கொண்டு விட்டேன். நகைகளுக்கென்றும் விவாக ஏற்பாடுகளுக்கென்றும் நீங்கள் தந்ததே ஏராளம். நான் செல்வந்தன் என்ற திமிர் அடங்கியது. என் மகளுக்கு இதைவிடவும் நல்ல இடம் கிடையாது. உங்கள் மகனுக்கு அவன் மணம் முடித்து என்னை கௌரவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். தாம் செட்டி திகைத்தார். பிறகு மேல் விபரம் அறிந்ததும் பகவானே தன் வடிவில் சம்பந்தம் பேசியிருக்கிறார் என்று அறிந்ததும் ஆனந்த பரவசரானார். பகவான் பேசி முடித்த திருமணம் ஆயிற்றே, அந்த கோலாகலத்துக்கு கேட்கவா வேண்டும்?
நாமதேவரும் ராஜாபாயும் வீணையும் நாதமுமாக வாழ்ந்தனர். எந்த புராணத்தை எந்த தொண்டர் கதையை வேண்டுமானாலும் புரட்டி பாருங்கள். அதிதி உபசாரமும் விருந்தோம்பலும் இல்லாமல் இருக்காது. தான தர்மம் பக்திக்கு அஸ்திவாரம். நாமதேவரும் அதில் சளைக்கவில்லை. பசி என்று வந்தவர்க்கு இல்லை என்ற பேச்சு இல்லை. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பேருக்கு வடித்து கொண்டிருந்தால் குபேரன் கூட குசேலன் ஆகி விடுவானே. நாமதேவருக்கு எப்போதும் பஜனை பிரவசனம் இதுதான். அவருடைய தாய் குணாபாய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் வருமானத்தில் ஏதாவது உணவு தயார் செய்து நாமதேவருக்கு கொடுத்தால் அதையும் பசி என்று வந்தும் ஏழைக்கு தந்து விடுவார். ஒரு நாள் ஒரு மாட்டு வண்டி நாமதேவர் வீட்டு வாசலில் வந்து நின்றது. முண்டாசு கட்டிய அழகிய மாட்டுக்காரன், நாமதேவர் வீடு இதுதானே, ரொம்ப தாகமாய் இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டான். குணாபாய்க்கு ரொம்ப எரிச்சல். சந்திரபாகா நதியில் ஏராளமாய் தண்ணீர் ஓடுகிறது, போய் குடிக்க வேண்டியதுதானே, ஊரில் வேறு கிணறு குளம் இல்லை, நாமதேவன் வீடுதான் கண்ணுக்கு தெரிகிறதாக்கும் என்று கூப்பாடு போட்டார். மாட்டுக்காரன் போவதாய் இல்லை. நாமதேவன் இல்லையா, நான் என்ன சாப்பாடா கேட்டேன், தண்ணீர் தானே, அதுக்காக இவ்வளவு கோபமா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு பதில் சொல்லுகிற அழகா இது என்று பதிலுக்கு கத்தினான். எங்க வீட்டு திண்ணையிலேயே உட்கார்ந்து எங்களையே தூஷணையா பேசுகிறாய்? நாமதேவன் கோவிலில் முட்டி கொண்டிருக்கிறான், அங்கே போய் கத்து, முதலில் இடத்தை காலி பண்ணு, சரியான அடாவடியாய் இருக்கிறாயே என்று கூறி தாம் செட்டியும் விரட்டினார். நல்ல அப்பா நல்ல அம்மா, அந்த கேசவ சவுக்கார் நாமதேவனை பற்றி அப்படி புகழ்ந்தாரே, இங்கே எல்லாம் தலைகீழாய் இருக்கிறது. லட்சம் வராகன் கொண்டு வந்தவனுக்கு நல்ல உபசாரம், அந்த அம்மா உள்ள இருந்தபடியே விரட்டி அடிக்கிறது என்று அழுத்து கொண்ட வண்டிக்காரன் திண்ணையிலிருந்து வண்டிக்கு தாவினான். அவன் கால்பட்டு ஒரு பை வாய் அவிழ்ந்து பொற்காசுகள் வீதி எங்கும் சிதறின. லட்சம் வராகன் என்ற வார்த்தையை கேட்டதும் குணாபாய் உள்ளிருந்து ஓடி வந்தாள். அப்பா, ஆடை முழுவதும் கிழிசல், வெளியே வர வெட்கப்பட்டு உள்ளே இருந்து விட்டேன், எங்களை மன்னித்து விடு. கேசவ சவுக்கார் யார்? அவர் எதற்காக லட்சம் பொன் நாமதேவனுக்கு கொடுத்தார்? விவரமாக சொல் என தாம் செட்டியம் அவன் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினார்.